வால்மீகி ராமாயணம் ராமன் காலத்தில் வால்மீகி எழுதுனது சமஸ்கிருதத்தில். அதுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு அதை ஹிந்தியில் பரப்புகிறாங்க ஒரு காலகட்டத்தில். அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கூலியை பிடிச்சாங்க, அதுதான் கம்பர், வேறு ஒன்றுமே இல்லை. அரை நேரம் அப்பன் தொழிலை படிக்கணும் செய்யணும், காலையில் மட்டும் பள்ளிக்கூடத்தில் படிக்கணும் கிராமத்தில், மீதி அரை நேரம் அப்பந்தொழிலை மகன் செய்யணும். இன்றைக்கி அதுதானே விஸ்வகர்மா யோஜனா. அதை எப்படி பண்ணுறான்? அன்றைக்கி வந்து வெளிப்படையாக சொன்னதுக்கு பதிலாக இன்றைக்கி கொஞ்சம் தேன் தடவி இருக்கான். என்ன தேன் தடவி இருக்கான்? பதினெட்டு வயசு, அதுக்கு பதிலாக இன்னும் ஆழமான விஷமோ விஷத்தை ரொம்பவும் தடவி முதல்ல விஷம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தேனை தடவுறதுக்கு ரொம்ப அழகாக என்ன பண்ணியிருக்காங்க, பதினெட்டு வயசு வந்த உடனே நீ கல்லூரிக்கு தானே போகணும், பட்டப்படிப்பு தானே படிக்கணும், அதுக்கு பதிலாக படிக்க வேண்டாம், நீ உனக்கு ரெண்டு லட்சம் ரூபா இந்த வருஷத்தில் கொடுக்கலாம், குறைந்த வட்டியில் கொடுக்கலாம். ஆகவே எப்படி இருந்தால் உங்கள் அப்பாவோட உட்காந்து செருப்பு தைக்கணும், உன் அப்பாவோட உட்காந்து சவரம் பண்ணணும், அப்பாவோட வீட்டு குடும்பத்தோடு உட்காந்து சட்டிப்பானை பண்ணணும் குயவன்னு சொல்லி, உன் அப்பாவோட சேர்ந்து மற்ற வேலைகளை இதே மாதிரி மரம் எடுக்கணும், கூட்டணும், ஸ்கேவெஞ்சிங் பண்ணணும் அப்படின்னு படம் போட்டு காட்டுறேன். ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சி கவர்மெண்ட்டு நடத்துகிறாங்க பாருங்கள். நம்ம அரசாங்கம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு அது இது நம்ம மாநில கல்வி. இந்திய அரசியல் சட்டத்தில் ஒன்றிய பட்டியல் யூனியன் லிஸ்ட், அதுக்கு அடுத்தது மாநில பட்டியல் ஸ்டேட் லிஸ்ட், அதுக்கு இடையில ரெண்டு பேருக்கும் உரிமை உள்ள ஒரு பட்டியல். அந்த பட்டியல் வந்து முழுக்க முழுக்க எது? ஒத்திசைவு பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு வச்சிருக்குது இந்தியா. இதில் கல்வி நமக்கு பொது என்று அழைக்கப்படக்கூடிய ஒத்திசைவு பட்டியல் கீழே இருக்குது. அதை முழுக்க முழுக்க தானே எடுத்துக்கொண்டு நானே இது முடிக்குவேன், நீயே பண்ணுவேன், உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் இடஒதுக்கீடு உள்பட சொல்கிறதுக்கு இவர்கள் யார் நினைத்து பார்க்கணும். இப்போ என்ன சொல்கிறார் திடீர்னு இந்த நீட் தேர்வு தகுதி திறமைக்காக சொல்லிட்டு எவ்வளோ முரண்பாடு. நீங்கள் எளிமையாக சொல்லணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியே சொல்லணும். மிக முக்கியமாக ஜீரோ மார்க் வாங்கினாலும் நீட் தேர்வில் போகலாம். அப்புறம் எதுக்கு அது போடுது? பூஜ்ஜியம். எவனாவது அறிவு இருக்கிறவன் இதை பேசுவானா? ஜீரோ மார்க்கு பூஜ்ஜியம் மார்க் வாங்கினாலும் அப்புறம் எதுக்கு அங்கே பயிற்சி முகாமுக்கு போகிறது? ஒன்றுக்கு ஒன்று எவ்வளோ பெரிய முரண்பாடு. அங்கே ரகசியம் இருக்குது, சூட்சமாக இருக்குது. வேற அவனுக்கு யாருக்கோ உதவி பண்ணணும்னு நினைக்கிறான். ஏன்னா அவன் அங்கே இருக்கிறவனெல்லாம் வரல, ஆள் மாறாட்டத்தை கண்டுபிடிச்சிட்டான். இதெல்லாம் போகுது. இதெல்லாம் நம்ம நீதிமன்றத்தில் கேள்வி கேட்டால், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டால், உயர்நீதிமன்ற நீதிபதி பதினாலு விஷயங்களை எடுத்து காட்டி இதுக்கெல்லாம் என்ன பதில்னு கேட்குறாரு. அடுத்த நாள் என்ன ப மேலே வருது பதிலை கேட்டால் உச்சநீதிமன்றத்திலேருந்து உத்தரவு வருது, இந்த வழக்கெல்லாம் நீங்கள் விசாரிக்காதீங்க, எங்கிட்டயே போட்டுருங்க. என்ன அர்த்தம்? நீதி எவ்வளோ பெரிய அளவுக்கு சமூக நீதி இல்லை, சாதாரண நீதியே நமக்கு கிடைக்கிறது பெரிய கஷ்டம், சமூக நீதி அப்புறம். அதெல்லாம் யார் கையில் மாற்ற முடியுமான்னா முடியும் மாணவர்கள் நினைத்தால்.
இளைஞர்கள் நினைத்தால் மக்கள் மத்தியில் முடியும். எப்படி? அதர் கம்யூனிட்டின்னு இல்லை, அதுதான் மிக முக்கியம். அந்த ஓசிங்கிறது ஓப்பன் காம்படிஷன். நல்ல கெட்டிக்காரராக இருக்கிறவரும் அங்கே போய் விளையாடலாம். அவர் எந்த ஜாதிங்கிறத பற்றியே கவலை இல்லை அவர் அப்படின்னு சொல்லுங்க. இது ஏன் வச்சுருக்காங்கன்னா, குறைந்தபட்சம் இவர்களுக்கு வரணும், காலங்காலமாக இவர்களுக்கு வாய்ப்பு இல்லை, ஆகவே இவர்களுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னு மிகப்பெரிய அளவிற்கு இதை அப்படியே தலைகளை மாத்துறானே, அதை கண்டுபிடிச்சி அதை அப்படியே கிழிச்சு எறிஞ்சது யார்? திராவிடர் கழகம் அல்லவா? நம்ம இயக்கம் அல்லவா? அன்னைக்கு வ மன்னிப்பு கேட்க வச்சோம். எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியிலேயே அது நடந்தது. மிகுந்த எழுச்சியோடு தேவையான நேரத்தில் சரியான ஒருங்கிணைப்போடு நல்ல அளவிற்கு ஒருங்கிணைக்கப்பட்ட மாணவர் அமைப்பாக.